பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு 9445548484.
மதிமுகவின் பலம் என்னன்னு சொன்னா தொண்டர்கள் தான். தொண்டர்கள் மற்றும் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை உறுதியை சொல்லுவேன், பலம்னு சொல்லுவேன் நான். தொகுதியில் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இயக்க தலைமை பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ மற்றும் இயக்கத்தின் மூத்த முன்னோடிகள் அவங்க கலந்து பேசி அவங்க என்ன எத்தனை தொகுதிகள் கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அதுக்குண்டான நான் சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் கூட்டணி தலைமை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, இதை வச்சு தான் இத்தனை தொகுதிகள் நம்ம சொல்ல முடியும்.
உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
எதிர்பார்ப்புங்கிறத வந்து நீங்க எதிர்பார்ப்புன்னு சொன்னீங்கன்னா, நம்ம என்ன என்கிட்ட கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற கட்சிக்காரங்கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா 5 தொகுதி 6 தொகுதி கூட சொல்லுவோம் நாங்க. பட் அதை வந்து முடிவெடுக்கிறது வந்து இயக்க தலைமை.
நீங்க திருச்சியில போட்டியிடணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நேற்று விருதுநகர்ல அங்கே நாங்கள் நிகழ்ச்சி நடந்தது. நாடாளுமன்ற தேர்தல் அதை குறித்து விருதுநகர் மாவட்டத்தில் நேற்று நடந்தது. இன்னைக்கு திருச்சியில் இங்கே அதே நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இன்னைக்கு விவாதம். இங்கே இருக்கிற தோழர்கள் திருச்சி தொகுதியை பொறுத்த மட்டும் இங்கே மதிமுக கண்டிப்பாக இங்கே நிற்கணும் ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய மதிமுக சார்பாக இங்கே ஏற்கனவே நாங்கள் நின்று நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், திருச்சியில் ஜெயிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த முறை கூட்டணியில் மதிமுகவுக்கு திருச்சியை ஒதுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற இயக்க தோழர்கள், இங்கே மாவட்ட செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. முடிவெடுக்கிறது தலைமை தான். தலைமையும் நம்முடைய கூட்டணி தலைமை முதலமைச்சர் தான் முடிவெடுக்கணும்.
சார், வெள்ள நிவாரணத்தில் வந்து தமிழ்நாடு அரசு கேட்டதை மத்திய அரசு தரலன்னு சொல்றாங்க. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்றாங்க, நாங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் சரியாக செலவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்போ மாநிலமும் மத்திய அரசும் இந்த மாதிரி இழுபறி ஒரு சரியான கோஆர்டினேஷன் இல்லாதனால தமிழ்நாட்டோட வளர்ச்சி பாதிக்கிற மாதிரி இருக்கா?
நான் இது குறித்து நான் இப்போ ஏற்கனவே நான் இன்னைக்கு காலையில் திருநெல்வேலியில் நான் பேசியிருந்தேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், விரிவாக சொல்கிறேன். பத்திரிகை தோழர் இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போய் சேரணும் இந்த செய்தி. அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. இதில் ஒவ்வொரு மாநிலம் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்கணுங்கிறது முடிவு பண்ணுறது வந்து ஒன்றிய அரசு. அதாவது வந்து அவங்க திட்டக்குழு, பிளானிங் கமிஷன் சொல்லுவாங்க, அவங்க தான் முடிவு பண்ணுறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1200 கோடி வந்து ஒதுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி அதில் வந்து 75 விழுக்காடு 75% வந்து ஒன்றிய அரசு, மீதி 25 விழுக்காடு வந்து மாநில அரசு. இவங்க ஒதுக்குனா அந்த 1200 கோடி, அதாவது 1200 கோடி 900 கோடி வந்து ஒன்றிய அரசும் மீதி 300 கோடி தமிழக அரசு ஒதுக்கணுங்கிறதா இது. இது வந்து எல்லா வருஷமும் இது பண்ணி அதை ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு மிச்சாங் புயல்ல சென்னை மற்றும் 4 மாவட்டங்கள்ல அந்த புயல்னால வந்த சேதாரம், அதுக்கு எவ்வளவு நிவாரணம் நம்ம தேவை மக்களுக்கு கொடுக்கணும், மற்ற கட்டமைப்பு, மின்சாரத்துறை, போக்குவரத்து மற்ற எல்லாத்துலேயும் பாதிப்பு ஆயிருக்கு. அதனால வந்து அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த 19,000 கோடி வரைக்கும் தேவைப்படும் சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. 19,000 கோடி எங்க இருக்கு? 1200 கோடி எங்க இருக்கு? சகோதரர் அண்ணாமலை அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போன வருஷம் அதிலே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 800 கோடி இருக்கு. இந்த வருஷம் அந்த ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் கொடுக்க வேண்டிய 900 கோடியில 450 கோடி போன வருஷமே நாங்கள் கொடுத்துட்டோம். மீதி 450 கோடியை நான் இப்போ நாங்கள் கொடுத்துருக்குறோம். போன வருஷம் பேலன்ஸே அவங்க யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆய்வு இப்பதான் பண்ணியிருக்கிறாங்க. 19,000 கோடி தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் சொல்ற மாதிரி கணக்குப்படி பார்த்தாலே 1700 800 கோடி தான் வருது. இதுக்குள்ள முடிக்கணும்னு பாக்குறாங்க. பொத்தம் பொதுவா உங்களை மாதிரி மீடியா, உங்களோட மாதிரி இந்த மாதிரி செய்தியாளர்கள்கிட்ட அவங்க அவ்வளவு கொடுத்துட்டோம் இவ்வளவு கொடுத்துட்டோன்னு 19,000 கோடி எங்கெங்க இருக்கு? இது 1700 800 கோடி எங்கெங்க இருக்கு? நீங்க அதாவது இன்னைக்கு நான் சொல்லும் போது கூட சொன்னேன், நான் 22 மீனவர் கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் இருக்கிற மீனவ கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்றிய அரசை சார்ந்த கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு பொதுத்துறை நிறுவனம் மணலிப்பேட்டை CPCL, அது அதனால வந்த ஆயில் கசிவு, அந்த கசிவுனால வந்து கடல்ல இதாகி கிட்டத்தட்ட 22 மீனவ கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க மீன் பிடிக்கணும்னு போனா கூட கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் உள்ளதான் போகணும். ஏன்னா கரையோரம் ஃபுல்லாவே சேதாரம் இருக்கு இந்த எண்ணெய் கழிவுனால. இப்போ அவங்களோட படகுகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. படகுகள் பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணெய் படிஞ்சு அது எண்ணெய் போகாது, அது படிஞ்சிருச்சு. அது இனி வெயில் வரும்போது அது அந்த வெக்கைக்கு என்ன ஆகும்னா அந்த படகு வந்து அது விரிசல் விட்டுரும்னு சொல்றாங்க. அதனால புது படகு தான் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக அரசு இருக்கிற அந்த நிதியை வச்சு 12,500 ரூபா நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே எங்களுக்கு பத்தாது, அதை வச்சு நாங்கள் என்ன பண்றது, எங்களுக்கு புது படகு சொல்லி 22 கிராமங்களை சார்ந்த மீனவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இப்போ அது மாத்திரம் இல்லாம 4 மாவட்டங்கள்ல பிரச்சனை இருக்கு, அவ்வளவு சேதாரங்கள் நடந்திருக்கு. அதை வச்சுதான் 19,000 கோடி நம்ம கேட்கிறோம். இவங்க சொல்ற அந்த 1700 கோடிக்கு அதுக்கு பெரிய பெரிய வித்தியாசம் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு தென் மாவட்டங்கள்ல, குறிப்பா தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி, நம்மளுடைய தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், இதுல தூத்துக்குடி மாவட்டம் தான் ரொம்ப பாதிப்பாயிருக்கு, ரொம்ப பாதிப்பாயிருக்கு. அந்த ஒரு மாவட்டத்துக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல தேவைப்படும். அப்போ ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. அடுத்து இனி ஒரு வாரத்துக்குள்ள இவ்வளவு தேவைப்படும் சொல்லுவாங்க. இப்போ சென்னையில அந்த நடந்த பாதிப்புக்கு அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா 2000 கோடிக்குள்ளதான் சொல்றாங்க. அப்ப இதுக்கும் அதே தானே சொல்ல போறாங்க. அப்ப அந்த ஜனங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை, வாழ்வாதாரங்கள், வீடுகள் இழந்திருக்கிறாங்க, உடைமைகள் இழந்திருக்கிறாங்க, கடைகள், அதாவது வியாபாரிகள் போது மொத்த ஸ்டாக்கும் போச்சு. இந்த இதுல பல கோடிக்கணக்கான இது போயிருச்சு. வண்டிகள் இழந்திருக்கிறாங்க, கால்நடைகள் பலாயிரக்கணக்கான கால்நடைகள் உயிர் உயிரிழந்திருக்கு. இப்போ இவ்வளோ சேதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி எங்க இருந்து கொடுக்க போறோம்? மாநில அரசு அப்படி மாநில அரசு திகைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நம்ம முதலமைச்சர் சரி, நம்ம தமிழக அரசும் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு பார்த்து கூடுதல் நீங்க பேரிடரா அறிவிங்கன்னா, நேஷனல் டிசாஸ்டர் நீங்க அறிவிங்க, இதை வச்சு எங்களுக்கு கூடுதல் நிதி நீங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேஷனல் டிசாஸ்டரா நாங்க அறிவிக்க வேணா, இது வரைக்கும் நாங்க பண்ணதே கிடையாது, சுனாமிக்கே நாங்க பண்ணல, இப்போ நாங்க எதுக்கு பண்ணணும்? சரி நீங்க அறிவிக்க வேண்டாங்க, டெக்னிக்கலா அதை பாசிபிளா விட்டுருங்க நீங்க, பட் இவ்வளவு நிதி நாங்க கொடுப்போம்னு சொல்லுங்க நீங்க. அது இல்லாம மொத்தத்தை நாங்க கொடுத்துட்டோம்னு சொன்னா என்ன கதையா இருக்குது? இதுதான் என்னன்னா, இப்ப அந்த மக்களுடைய கோபங்கள், உதாரணம் தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுடைய கோபங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுக்கு மேல வரணும்னு நினைச்சு வேணும்னே பாஜக செய்யறாங்களா? சந்தேகம் வருது எனக்கு. வேற ஏதாவது கேள்விங்க?
சார், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில்
அது இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த தகவலை சொல்லிடுறேன் நான். 2015 சென்னை ஃபிளட்ஸ் அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க கஜா புயல், ஓக்கி புயல், இன்னைக்கு இப்ப சமீபத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சத்தி இந்த புயலுக்கெல்லாம் மக்கள் நிவாரணம் வேண்டி நான் அதிமுக அரசையும் சேர்த்து, சென்ற அதிமுக அரசையும் சேர்த்துக்கிறதுல அவங்களும் கேட்டாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கிற நிதி பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு இந்த பேரிடர் இந்த மாதிரி நடக்கும்போது கேட்டிருக்க நிதி 1,27,000 கோடி கேட்டிருக்கோம் நம்ம. அவங்க ஒன்றிய அரசு பாஜக அரசு கொடுத்தது என்னன்னா வெறும் 5,700 கோடி. அதாவது 4 கேட்டதுல 4.6% தான் கொடுத்திருக்கிறாங்க பாஜக அரசு. இதனால இது வந்து என்னன்னா, திமுக அரசு விட்டுருங்க, முன்னாடி அதிமுக அரசு இருக்கும்போது அவங்க கேட்கும் போது இவர் தான் கொடுத்திருக்கிறாங்க. இது தொடர்ந்து தமிழகத்துக்கு தமிழக மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதின்னு நான் சொல்லுவேன் நான்.
சார், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் கவர்னரோட ஒப்புதல் இல்லாதனால பட்டமளிப்பு விழாவே 2 வருஷமா நடக்காம இருக்கு.
எஸ்,
இது அவரோட பிடிவாத போக்க காண்பிக்குது. அதனால மாணவர்களுக்கு வந்து இன்னும் ஆக்சுவலாக ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, பட் இன்னும் கான்வெகேஷன் கொடுக்கல.
இது வந்து நான் நீங்க பத்திரிகையாளர் உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்களான்னு தெரியல, நான் ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி கடலூர்ல வச்சு நான் பிரஸ் மீட் நான் சொல்லியிருந்தேன். நான் கவர்னருடைய ஆளுநருடைய இந்த மாதிரி ஒரு போக்குனால மாணவர்கள் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அகாடமிக் இயர்ல கிடையாது, கிட்டத்தட்ட 2020-21 இருந்து கிட்டத்தட்ட 2-3 அகாடமிக் இயர்ஸுக்கு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, எழுதி இது வரைக்கும் அவங்களுடைய அந்த சர்டிபிகேட் வரல. நீங்க சொல்ல ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரொவிஷனல் டிகிரி சர்டிபிகேட் வர கான்வெகேஷன் சர்டிபிகேட் இது வரைக்கும் கிடைக்கல. பலாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் வச்சு நீங்க அப்ளை பண்ணலாம். பட் நீங்க வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, 6 மாசத்துக்குள்ள அந்த கம்பெனில நீங்க கான்வெகேஷன் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணி ஆகணும். கொடுக்கலையா வேலை பறி போயிடும். பல மாணவர்களுக்கு படித்து முடித்த பட்டதாரிகள் பல பேருக்கு பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சி வேலை பறி போயிருக்கு. இந்த நம்மளுடைய ஆளுநருடைய நடவடிக்கை இது தமிழ்நாட்டு மாத்திரம் கிடையாதுங்க, இந்தியாவில் இருக்கிற எங்கெங்கெல்லாம் பாஜக இல்லையோ மற்ற அரசு மற்ற கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் இதே பிரச்சனை தான். இந்த ஆளுநருடைய பிரச்சனை ஒரே பேட்டர்ன் தான். நீங்க சொல்ற மாதிரி யூனிவர்சிட்டி விஷயத்துல தலையிடுறது, இந்த மாதிரி பட்டமளிப்பு விழாவுக்கு கொடுக்க போறது கிடையாது, மாணவர்களுக்கு வந்து டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்கறது இல்லை, தமிழ்நாட்டு மாத்திரம் கிடையாது. இதே மாதிரி என்னன்னா ஒன்றிய அரசு சொல்லி கொடுக்குறாங்க உங்களுக்கு ஆளுநர்கள் எப்படி செயல்படணும்னு. இருக்கிற மாநில அரசுகளுக்கு பொறுத்த வரைக்கும் இடைஞ்சல் கொடுக்கணும், அவங்க நிர்வாகத்துல வந்து பிரச்சனைகள் கொடுக்கணும், மக்கள் மத்தியில அந்த அரசுகளுக்கு கோபத்தை உருவாக்கணும். இந்த நிவாரண நிதியும் அதே அப்படிதான் சொல்றேன் நான். மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்ப நிதி நிவாரணம் கிடைக்கலையா செய்யலையா, இருக்கிற மாநில அரசு தான் குறை சொல்லுவாங்க. அப்படி ஒரு கோபம் வரணும், இந்த தமிழக அரசுக்கு மேல ஒரு கெட்ட பேர் வாங்குற நோக்கத்தோடு பாஜக ஒன்றிய அரசு செயல்படுகிறதுன்னு சொல்றேன்.
பொருளாதார வளர்ச்சியில வந்து யூபி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு, தமிழ்நாடு வந்து மூணாவது இடத்துல இருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
எப்படிங்க?
பொருளாதார வளர்ச்சியில
பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு வந்து பின்னுக்கு போயிருச்சு, யூபி வந்து இரண்டாவது இடத்துக்கு முன்னேறிடுச்சு.
மூணாவது.
கண்டிப்பா ஆகுங்க. ஏன்னா நம்ம உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் தமிழ்நாட்டிலிருந்து 1000 கோடி கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுல அவங்க வரி வசூல் பண்ணாங்கன்னா திரும்பி நமக்கு கிடைக்கிறது 250 கோடி தான். உதாரணத்துக்கு சொல்றேன் நான். ஒரு ரூபா நீங்க கொடுத்து கட்டினீங்கன்னா நமக்கு கிடைக்கிற 25 பைசா. இதே இது யூபியோ பீகாரோ அவன் 1000 கோடி அவங்க வசூல் பண்ணாங்கன்னா கொடுக்கறது வந்து 1500 2000 கோடி கொடுக்குறான். ஒரு ஒப்பனைக்கு சொல்றேன் நான். இது வந்து அது மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதாவது சென்னை சுத்தி இருக்கிற மாவட்டங்கள், நம்ம தென் மாவட்டங்கள் இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது ஒன்றிய அரசுடைய அணுகுமுறை, குறிப்பா பாஜகவுடைய அணுகுமுறை, சகோதரர் அண்ணாமலை போன்றவர்களுடைய அணுகுமுறையினால எப்படி தமிழ்நாடு முன்னேறும்? நம்ம இங்க இருக்கிற அரசே முன்னேற நினைச்சாலுமே, முன்னேற்ற பாதை கொண்டு போக நினைச்சாலுமே அதற்கு தடைக்கெல்லாம் இருக்கிறது பாஜக சொல்லுவேன் நானு. அப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, யூபி ரெண்டாவது வந்துருச்சு, தமிழ்நாடு மூணாவதுக்கு போயிருச்சுன்னு, அதுக்கு காரணம் நம்ம பாஜக தான் சொல்லுவேன் நான்.
இப்போ வெள்ள பாதிப்புல மக்கள் தத்தளிச்சிருந்தப்போ முதலமைச்சர் இந்தியா கூட்டணி கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டாரு. nirmala sitharaman ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவர் இங்க இல்லாம அங்க ஏன் போறாருன்னு கேக்குறாங்க.
அதாவது நிதியமைச்சர் nirmala sitharaman அம்மையார் பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோ ரொம்ப மரியாதை வச்சிருக்கிறவங்க. அவங்க பொருளாதாரத்துல முதுகலை பட்டம் பெற்றவங்க, அவங்க ரொம்ப படிச்சவங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு இன்னைக்கு இந்த வெள்ள பிரச்சனை, அதுல அவங்க பாஜகவுடைய அணுகுமுறை, குறிப்பாக அம்மையாருடைய அணுகுமுறை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஏமாற்றம் அளிக்கின்றது. நம்மளுடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் அங்க போனது, டெல்லிக்கு போனது இந்தியா கூட்டணியில பங்கேற்கிறது மாத்திரம் கிடையாது. அங்க பிரதம மந்திரியை சந்திச்சு, மோடிஜியை சந்திச்சு, இந்த மாதிரி எங்க தமிழ்நாடு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அப்பாயின்மெண்ட் வாங்கி, அப்பாயின்மெண்ட் மத்தியானம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இரவு மாத்திருக்கிறாங்க. யார் மாத்தினது? அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் மாத்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு.
அவ்வளோ இரவு 10, 10:30 மணிக்கும் போய் பார்த்து அவர் இந்த கோரிக்கையை சொல்லி பிரச்சனையுடைய வீரியத்தையும் சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அவர் இங்கதான், அவர் சென்னையிலேயே அந்த மிச்சாங் புயல் நடக்கும்போது அவர் முழு நேரமும் அங்கதான் இருந்தாரு. அவர் களத்துக்கு வந்தாரு. அவர் மாத்திரம் கிடையாது, அமைச்சர் எத்தனை அதிகாரிகள் கிட்ட என்னென்ன நடந்திருக்கு நாளொரு பொழுது முதலமைச்சர் வந்து கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ இங்க தென் மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அங்க களத்துக்கு போயிருக்கிறாரு. அமைச்சர் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் களத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாடு இருக்கிற முக்கிய அதிகாரிகள், மின்சாரத்துறை எடுத்துக்கிட்டாலும் போக்குவரத்து துறை, சுகாதாரத்துறை, அத்தனை முக்கியமான அதிகாரிகள், பல்லாயிரக்கணக்கான பணியாளர்கள். நீங்க வந்து இங்க அந்த மாவட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு இருக்க அத்தனை கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் அங்க போய் எவ்வளவு சீக்கிரம் அங்க சமூக இதை சகஜ நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் முதலமைச்சர், ஆனா முழு நேரமும் முதலமைச்சர் அங்கேயே இருக்கணும் எப்படி சாத்தியப்படாது. நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். நான் இவ்வளவு சொல்றாங்களே, ஒன்றிய அமைச்சர் இதுவரைக்கும் ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு கேட்கிறேன். நான் ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு கேட்கிறேன். நான் அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது அரசியல் பேச வேண்டிய நேரம் கிடையாது. மக்கள், நீங்க பத்திரிகையாளர் நண்பர்கள், உங்களுடைய நண்பர்கள் அங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற சக பத்திரிகை நண்பர்களுடைய கேளுங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு. இனியும் மீண்டு வரல. இனியும் ஒரு 5% அங்க இருக்கிற சில கிராமங்கள் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு பிரச்சனை இருக்கிறாங்க. வாழ்வாதாரம் போச்சு, எல்லாம் போச்சு. இந்த நேரத்தில் அரசியல் பார்க்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது நான் சொல்றேன். நான் இன்னைக்கு பொறுத்த எல்லா இயக்கங்களும் திமுக, அதிமுக, பாஜக எல்லாருமே வந்து மக்களுக்கு என்ன தீர்வு, எவ்வளவு சீக்கிரம் சீக்கிரம் அந்த மக்களுக்கு ஒரு நிவாரண பொருட்களும் சரி, சகஜ வாழ்க்கைக்கு அந்த பகுதி மக்கள் திரும்பணுங்கிறது அதுதான் ஒரே நோக்கமா இருக்குமே தவிர அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன் நான்.
ஐயா, வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் திமுக உங்களுக்கு தொகுதி கொடுக்காம மனசுல மட்டும் இடம் கொடுத்தால் நீங்கள் கூட்டணியில் தொடருவீர்களா?
நீங்க யூகத்தை வச்சு நீங்க சொல்றீங்க சகோதரர். இங்க நான் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதுக்கு உண்டான மரியாதை, அதுக்கு உண்டான இடத்தை வந்து முதலமைச்சர், எங்களோட கூட்டணி தலைமை முதலமைச்சர் கண்டிப்பா அந்த அந்த மரியாதை கொடுப்பாரு. அதனால அதுல எங்க முழு நம்பிக்கை நாங்க வச்சிருக்கிறோம். நீங்க ஒரு யூகத்துல சொல்றீங்க, யூகங்கள் இப்ப வேண்டாம் நாங்க சொல்றோம். நடக்கும்போது நீங்க கேளுங்க. நீங்க.